அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. கலியுக தேவ சித்த சபைன்னு நாமத்தோட தொடங்கப்பட்டு இப்போ சிவபெருமானால் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை அப்படிங்கிறத பிரபஞ்சத்தையே ஒரு இடத்துல குழும வைக்கின்ற அற்புதமான ஆற்றலாக சிவம் அமர்ந்த சிவதலமாக சிவசபையாக இது சொல்லப்படுது. இந்த சபையில் வந்து என்ன நடக்கு அப்படிங்கிறத வந்து எளிமையாக ஓராட்ட சீடர்களுக்கு உங்களுக்கு எளிமையாக, ஏன்னா ரொம்ப எளிமையாக சொல்ல வேண்டிய வருது. எத்தனை முறையோட வந்து ஆசிகள் மூலியமாக ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் எம்பெருமான் சிவபெருமானும் அகத்திய பெருமானும் 18 சீடர்களும் மாறி மாறி தூவி தூவி உரைச்சிக்கிட்டு இருந்தாலும் பாமரத்தானமாக இருக்கிறவங்க சில நேரங்களில் தன்னை அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதன்பால் கவனத்தை செலுத்தாதவங்க சபையில் வந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இல்லாமல் சபையில் என்ன நடக்குது, உயர் சூட்சமம் என்ன அப்படிங்கிற முதல்ல நீங்கள் எல்லாருங்கிறதோட புரியாதவங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சபை வந்து உயர்வான பயணத்தை, பிரபஞ்ச பயணத்தை, கலியுகத்தை மாற்றி தர்ம யுகத்தை மலரணும், தர்மயுகம் மலரணும் அப்படிங்கன்னா இங்கேருந்து மலர்ந்துருமா, இப்படி செஞ்சிடலாமா அப்படி செஞ்சிடலாமான்னு உங்களுக்குள்ள கேள்வி நிலைகள் இல்லாமல் ஏதோ வந்தோம் போனோம் நல்லது நடக்கு அப்படின்ட்டு போகாமல் இங்கே வாழ்க்கை எப்படி வாழுது அப்படின்னு இது கற்றுக் கொடுக்குற இடம். இறைவன் உட்கார்ந்து கற்றுக் கொடுக்குற இடம். சித்தர்கள்லாம் உட்காந்து அகத்திய பெருமான் தலைமையில் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற இடம். அப்படி வாழும்போது புண்ணியம் நிறைஞ்சு புண்ணிய யுகமாக மாறி தர்ம யுகம் மலர்ந்துடும். கலியுகம் மனுஷனுக்குள்ளே தான் களி இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லிட்டு வரோம். இங்கேருந்து எப்படி அது சாத்தியப்படுது அப்படின்னா, இது ஏன் பிரபஞ்சத்துக்காக எப்படி பணியாற்றுது அப்படின்னு பல கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் எழலாம். இந்த இடத்துல இருந்து அது சாத்தியமாயிருமா? ஒரு சின்ன குக்கிராமத்தில் இருந்து ஒரு சித்தன் வந்து ஒரு மனுஷனால் இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, இது இறை அவதார தலமாக அவங்க கருதப்படுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யுக யுகமாக தவம் இருந்த சிவ ஆற்றல், சிவம் உங்களுக்கு தெரியும். சிவம் சிவன் அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ளையெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பதிவு சின்ன சின்ன பதிவாக போடப்படுது. அவதரித்த தலம் இது. அகத்தியன் அமர்ந்து அகத்தியம் நிறைஞ்சி அகத்தியரோட நாமத்தில் சபை வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான மந்திரத்துக்குள்ள அத்தனை தெய்வங்களும் அடங்கி இருந்து அத்தனை தெய்வங்களும் அந்த நாமத்தை சொன்னாலே போதும்னு விநாயகர் பெருமான் கூட வந்து சொல்லி அமர்ந்த திருத்தலம் இது, திரு எல்லை இது. அது சித்தனுக்குள்ள சபையாகவும் சபையே சித்தனாகவும் சொல்லப்படுது. அப்போ இங்கிருந்து எப்படி எவ்வளவு அளப்பரிய ஆற்றல்கள் உருவாகுதுன்னா, அது யுக யுகமாக செஞ்சு வச்சிருக்கக்கூடிய புண்ணியம் அந்த நிலைகள். அப்போ அந்த விஷயங்கள்லேருந்து எப்படி சொல்லப்படுதுன்னா, மக்களுக்கு வர்றதுக்கு வாழும் முறையை வந்து கற்றுக் கொடுக்குது சபை. வாழும் கலை அது இதுன்னு சொல்லுதாங்கல்ல, எல்லாத்தையும் இது வந்து எளிமையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். என்ன வந்து உயர்வாக புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய சபை. கலியுகத்துக்கு மாற்றத்துக்காக எல்லா தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் குழுமி அமர்ந்த இடம். சித்தனுக்குள்ள சிவமா சிவசூட்சம நூலா அகத்தியமா அமர்ந்த தலம், அற்புதமான தலம் இது. அப்போ அவ்வளோ விஷயங்கள் எதுக்கு இங்கே புகுத்தப்பட்டு இருக்கு அப்படின்னா, பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பு அப்படின்னு உங்களுக்கு எல்லாரும் சொல்லப்படுது. அப்போ வர்றவங்களுக்கு வாழும் முறை எப்படி சொல்லப்படுதுன்னா, புண்ணியங்கள் செய்யணும். பாவங்களை போக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் புண்ணியங்கள். பாவங்கள் தான், பாவமும் புண்ணியமும் ஒரு மனுஷனை வழி நடத்துது, வடிவமைக்கி பிறக்க வைக்கி எந்த இடத்துல எப்படி பிறக்கணும், எத்தனாவது பிள்ளையா பிறக்கணும், ஆணா பெண்ணா எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. ஆணா பிள்ளையா, பெண் பிள்ளையா, ஆண் பிள்ளையா, காம குரோத லோப மதமாச்சரியங்கள் எப்படி இருக்கணும், அவங்களோட குணநலங்கள் எல்லா விஷயங்கள், பஞ்ச இந்திரியங்கள் எப்படியெல்லாம் செயல்படணும் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு பிறக்கப்பட்டு பாவத்தை முன்னிறுத்தி அனுபவிச்சுட்டு வரையில் பாவங்களை அனுபவிக்கல கொஞ்சம் கஷ்டமாகவும் புண்ணியத்தை அனுபவிக்கல மகிழ்ச்சியாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் வந்து வாழ்வியல் நெறிமுறைகள் அதுவும் ஒன்று அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது கூட தாங்கக்கூடிய வல்லமை எப்படி அப்படிங்கிறத சபை சொல்லி கொடுக்கு. பாவங்களை போக்கக்கூடிய விஷயம் எப்படி, பாவங்களை போக்கணும்னா அதுக்கு எதிர்நிலையான புண்ணியம், புண்ணியத்தை பெருக்குனா பாவங்கள் போயிடும் அப்படிங்கிறது இங்கே சொல்லி கொடுக்கு. அது தானம் தர்மம், அந்த தர்மத்தை வந்து உயர்வாக செஞ்சு அது என்ன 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 பொருளியலாக இருந்தாலும் சரி, அருளியலாக இருந்தாலும் சரி, வார்த்தை நிலைகளாக, அன்பு நிலைகளாகவோ, பரிவு நிலைகளாகவோ ஏதோ ஒரு நிலைகளில் உங்களுக்கு அந்த புண்ணியத்தை பெருக்கி பயணப்படணும் அப்படிங்கிறது வந்து எல்லா சித்தர்களும் அருளி வச்ச விஷயம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பிரபஞ்சமே சேர்த்து வச்ச புண்ணியத்தை வந்து வெளியெடுக்கக்கூடிய தலமாக இது திகழுது. பிரபஞ்சமே சேர்த்து வச்ச புண்ணியம்னா எல்லாரும் சேர்த்து வச்ச புண்ணியம், யுக யுகமாக இருந்த சிவங்களெல்லாம் சேர்ந்து, ஒரு சிவன் கிடையாது, எல்லா யுகம் யுகமாக இருந்த சிவங்களெல்லாம் சேர்த்து வச்ச புண்ணியம் வந்து சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற பேராற்றலுக்குள்ள உள்ள அனுகிரகம் கொடுக்கப்படுது. அந்த ஆற்றலை வந்து வெளியெடுத்த தலமாக இது, அவதார தலமாக இந்த தலம் சொல்லப்படுது. அப்போ இங்கே நடக்கக்கூடிய பயணங்கள் வந்து இங்கே நடக்கக்கூடிய பயணம் வந்து கலியுகத்தை மாற்றிடணும், தர்மயுகத்தை மலர செஞ்சிடணும் அப்படின்னு உயர் பயணம். முருகப்பெருமானில் இருந்து எல்லா தேவதைகளும் சிவபெருமான் அமர அற்புதமாக அகத்தியன் முன்னின்று நடத்துகின்ற அற்புதமான பயணம்.